வணக்கம் நண்பர்களே, சாதா ஜாக்கெட் தைக்க போகிறோம். வாங்க போகலாம் வீடியோவுக்கு. ஃபஸ்ட்டு பேண்ட் பிட்டை வச்சுக்கோங்க. மேலே வந்து ஜாக்கெட் பிட்டை வச்சு கச்சோலி பட்டு வச்சு அட்டாச் பண்ணலாம். எப்போவுமே வந்து ரெகுலராக நம்ம கச்சோலி பட்டை தான் வந்து அட்டாச் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு கைத்து பீஸ் அட்டாச் பண்ணுவோம். ஆல்ரெடி கைத்து பீஸை வந்து அட்டாச் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா அதுவே வந்து ரெண்டு நிமிஷம் வீடியோ போகுது வேஸ்ட்டு அப்படின்றதால கைத்து ப வந்து தச்சு வச்சுட்டேன் நான். இப்போ வந்து கச்சோலி பட்டை ஆரம்பிச்சுக்கலாம். நான் தைக்கிற மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு கைத்து பீஸ் அட்டாச் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. ரெண்டாவது வந்து கச்சோல் பட்டு ரெடி பண்ணிங்க. மூணாவது வந்து பேக்கு வந்து பேக்கும் ஃப்ரண்ட் ரெடி பண்ணிங்க. அப்புறம் வந்து சாதா ஜாக்கெட்னா ஸ்லீவ் வந்து லாஸ்ட் ரெடி பண்ண, இல்லை வந்து கச்சோல் பட்டு ரெடி பண்ணோன்னே ஸ்லீவ் ரெடி பண்ணி வச்சுப்பேன் நான். அதில் ஃபார் ஃபார்முலா அது வந்து ரெடி பண்ணி கரெக்டாக அதே மெத்தடில் தைச்சிங்கன்னா ஈஸியாக வந்து தைக்கலாம். இப்போ வந்து கச்சோல் பட்டு தைச்சாச்சு. இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம் எக்ஸ்ட்ரா பீஸை. திருப்பி ஒரு அந்த பேண்ட் பிட் மேலே ஒரு எஜ்ஜு தையல் போட்டு மேலே ஒரு பாயிண்ட் போட்டோம். இப்போ வந்து ஆப்போசிட் பாருங்கள், ஆப்போசிட் கரெக்டாக வச்சுங்க. எப்பவுமே வந்து இந்த ஆப்போசிட் ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா வந்து அது ஒரு ஃபார்முலானா அந்த ஃபார்முலாவே தைங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு எது வந்து ஃபஸ்ட்டு தைக்கணும்னு தோணுதோ அதுவே வந்து நெக்ஸ்ட்டு ஜாக்கெட்டும் தைக்கணும். அதே வந்து பர்மனெண்ட்டாக எப்போ தைக்கக்குள்ளேயும் ஒரே ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணுங்கள். மாற்றி மாற்றி வந்து தைக்காதீங்க. ஒரு தடவை க கைத்து பீஸ் தைக்கிறது, ஒரு தடவை பார்த்தா இன்னொரு ப்ளவுஸ் எடுக்குள்ளே கச்சோலி பட்டு தைக்கிறது, இன்னொரு தடவை எடுக்குள்ளே கை பீஸை தைக்கிறது, அப்புறமே பிரிண்ட் அடிப்பேன், அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒரு ஃபார்முலானா அந்த ஃபார்முலா மட்டும் மெயின்டைன் பண்ணுங்கள். அதை வந்து பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு இடுப்பு தைச்சிட்டோம், இடுப்பு ஒன்று இன்ச்சு தைச்சிட்டோம். இடுப்பு தைச்ச உடனே ஷோல்டர் ரெடி பண்ணுறோம். இது ஃபார்முலா. இது ஒரு ஃபார்முலா வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஒரு நாளைக்கு இருபது முப்பது ஜாக்கெட் கூட ஈஸியாக தைக்கலாம். நீங்கள் இந்த ஃபார்முலா வந்து ஈஸியாக வந்து புரிஞ்சுங்க. என்னென்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இது வந்து ஒரு ஃபார்முலா மட்டும் சொல்லலாம். ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டேன். உங்களுக்கு ஒரு ஃபார்முலான்றதுனால என்னென்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இதை வந்து கரெக்டாக பார்த்துங்க. கீழே டாட் போடுறோம். ஒரு ஒரு ஃபார்முலா நான் வந்து இது ஒரு ஃபார்முலாவும் வந்து பா தைக்கிறேன். நான் நான் தைக்கிற ஜாக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும் ஃபினிஷிங்கு. மாற்றி ஒரு தடவை ஸ்லீவு ஃப்ரண்ட்டு பேக்கு இந்த மாதிரிலாம் தைக்க மாட்டேன் நான். ஒன்று ஒன்றா தைக்குள்ளே பாருங்கள், ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஈஸியாக ஜாக்கெட் வந்து தைச்சி முடிக்க முடியும். நம்ம கவனம் ஃபுல்லாக வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுல தான் இருக்கணும். இப்போது நம்ம கூட வந்து நம்ம கஸ்டமர்லாம் வந்து பேசுவாங்க. அப்போது அவங்கக்கிட்டே பேசிட்டு தான் இருப்பேன் நான். ஆல்ரெடி நிறைய வீடியோவில் வந்து போ பார்த்துருப்பீங்க. இப்போ போகிற வீடியோவில் உங்களுக்கு க்ளோஸ்அப் காமிக்கிறேன், க்ளோஸ்அப் வச்சிட்றேன் நான். அதில் வந்து ஃபார்முலா கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. கரெக்டாக ஈஸியாக இருந்து தைங்க. இப்போ வந்து கீழே ரெண்டு டாட் போட்டாச்சு. இப்போ மேலே வந்து டாட் போடுறாங்க அந்த அக்கிலேருந்து பிடிச்சி.
இந்த அண்ணையும் அதே போல் பாருங்கள், கீழே டாட் போட்டு வச்சு இப்போ கச்சோல் பட்டை அட்டாச் பண்ணிக்கலாம். ஒரு ஆஃப் அன் இன்ச்சு இல்லை கால் இன்ச்சு முன்னாடி கரெக்டாக வச்சு அந்த ஷேப்பில் வச்சுங்க. ஷேப்பில் வச்சு அங்கேருந்து அட்டாச் பண்ண ஆரம்பிங்க. ஆஃப் அன் இன்ச்சு தைங்க, எக்ஸ்ட்ரா எதுவும் தைக்காதீங்க. இந்த வீடியோ வந்து ஃபார்முலாக்காக தான். இந்த வீடியோ ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டாச்சு. இப்போ வந்து ஃபார்முலா எப்படி பார்க்க பண்ணுறோம் அப்படின்றது பார்த்துங்க. மெத்தடு உங்களுக்கும் அதே போல் ஒரு கொள்கை ஒரு ஃபார்முலான்னு கரெக்டாக வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தைச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே மெத்தட் இருக்கும். நீங்கள் மாற்றி மாற்றி தைச்சிங்கன்னா உங்களுக்கு அப்புறமேட்டு கஷ்டமாக தெரியும், ரொம்ப கஷ்டமாக தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தைச்சி பழகினீங்கன்னா வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக தெரியும். நீங்கள் ஒரு நாலு ஜாக்கெட் ஒரே ஃபார்முலாவில் தைச்சி இப்போ பழகினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்துங்க. கீழே வந்து மூணு நாச் போட்டாச்சு. மேலே ஒரு எஜ்ஜு தையல் போட்டு ஒரு பாயிண்டட் போட்டுக்கிறோம். நான் வந்து எப்போவுமே வந்து அதிகமாக பேச மாட்டேன். நான் நம்மளது எல்லாமே செயல் தான். என்ன பண்ணுறேன் வேலை மட்டும் கரெக்டாக உன்னிப்பாக பாருங்கள். நான் பேசுகிறத வந்து கவனிக்காதீங்க. சிலது மட்டும் எடுத்துங்க, சிலது வந்து எடுத்துக்காதீங்க. வேலை என்னவோ வந்து அந்த வேலை என்ன நான் பண்ணுறேன்னு மட்டும் நல்லா உன்னிப்பாக பாருங்கள். ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். மேலே ஒரு பாயிண்ட் எஜ்ஜு தையல் போட்டு ஒரு பாயிண்டட் ஒன்று போட்டுக்கிறோம். ஒரு ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கணும். கொக்கி பட்டி இது கட்டிங் ஆல்ரெடி போட்டோம். இந்த கட்டிங் தான் போட்டிருக்கோம். அஞ்சு ஜாக்கெட் ஒன்றா கட்டுறதுல ஒரு ஜாக்கெட் மட்டும்தான் போடுறேன். மிச்ச ஜாக்கெட்லாம் அந்த வீடியோ போடல. உங்களுக்கு ஒரு ஃபார்முலா சொல்கிறதுக்காக தான் வந்து இந்த வீடியோவே போடுறேன் நான். மெத்தடு இந்தந்த மெத்தடில் தைங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் உங்களை வந்து இந்த வீடியோ. நான் ப்ளவுஸ் தைக்கிற முடிக்கிற வரைக்கும் வந்து எந்த ஒரு டேப்புமே யூஸ் பண்ண மாட்டேன். பாருங்கள், இது எல்லாமே வந்து கஸ்டமர் ப்ளவுஸ் தான். ஸ்டிச்சிங் பண்ணக்குள்ள லாஸ்ட்டு ஃபைனலில் மட்டும்தான் வந்து ஸ்லீவுக்காக அளவு ஜாக்கெட் எடுப்பேன். இடுப்பு அளவுக்கு அளவு ஜாக்கெட் எடுப்பேன். மிச்சப்படி எதுவுமே வந்து எடுக்க மாட்டேன். அதே போல் வந்து கட்டிங்க்கும் வந்து பேக் அளவுக்கு மட்டும்தான் வந்து டேப் எடுப்பேன். டேப்பு மிச்சப்படி டேப்பே தொட மாட்டேன் நான். மிச்சம் எல்லாமே அளவு ஜாக்கெட் தான் பிரகாரம் என்னவோ அது மட்டும்தான் கட் பண்ணுவேன். அவ்வளோ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
இப்போ வந்து கரெக்டாக வச்சு பார்த்தீங்க நெக்கு எப்பவுமே வந்து குபப்பட்டி சிங்கிள் பட்டி கொக்கி பட்டி ஐப்பட்டி வந்து செக் பண்ணிக்கங்க. அது அப் அண்ட் டவுன் வரும். எப்பவுமே வந்து கொக்கிப்பட்டி பக்கம் தான் எக்ஸ்ட்ரா வரும். நீங்கள் டவுட்னா வந்து செக் பண்ணி தச்சு பாருங்கள். கொக்கிப்பட்டி பக்கம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். அதை வந்து செக் பண்ணி தைங்க. இப்போ வந்து கழுத்து பீஸ் அட்டாச் பண்ணிக்கலாம். நெக் வந்து பைப்பிங் வைக்க போகிறோம். கழுத்து பீஸ் வந்து நல்லா கழுத்து வந்து கீறிக்குங்க. கீறிக்கின்னு நல்லா உருட்டி தைக்கணும். அப்போ தான் வந்து பைப்பிங் பக்காவாக இருக்கும். நம்ம நூல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து அவ்வளோ நூல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம் பைப்பிங்க்கு. வேறு எதனா துணி கொடுத்தா பைப்பிங் வாங்கின்னு வர சொல்கிறோம் நான். மிச்சப்படி வந்து பைப்பிங்னா அதிலே உருட்டிடுவோம், அந்த ப்ளவுஸ்லேயே உருட்டிடுவோம். வேறு கலர் ஒன்றாலும் தச்சு அப்படியே உருட்டிடுவோம். நல்லா கம்பி மாதிரி இருக்கும் பக்காவாக. இது எக்ஸ்ட்ரா எதனா இருக்கான்னு செக் பண்ணிப்போம். எக்ஸ்ட்ரா இருந்தால் கட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஒரு தடவை வந்து ஸ்லீவ் செக் பண்ணிக்கணும். அதே போல் கழுத்து பீஸ் அட்டாச் பண்ணுறதுக்குள்ளே ஃப்ரண்ட்டு கொக்கி பட்டி ஐ பட்டி வந்து செக் பண்ணிக்கணும். ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்குள்ளே வந்து ஸ்லீவ் வந்து அப் அண்ட் டவுன் எதனா கையாண்டு இருக்கான்னு பார்த்துக்கணும்.
அதே போல் வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணக்குள்ள முண்டா கழிச்சிருக்கும் பாருங்கள். முண்டா கழிச்சது வந்து எப்பவுமே வந்து ஃப்ரண்ட் பக்கம் இருக்கணும், முண்டா கைக்கு அதை வந்து பேக் பக்கம் இருக்கணும். அதை நல்லா ஃபாலோ பண்ணிங்க, மிஸ் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாமே தெரியும், நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் தைக்கிறதும் தைக்கிறதும் பார்த்துருப்பீங்க. நீங்களும் வந்து டைலராக தான் இருப்பீங்க நிறைய பேர். ஏன்னா வந்து டைலர் இருந்தால் தான் வந்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிப்பீங்க. அதில் வந்து அதை உன்னிப்பாக வந்து பார்த்துங்க. புதுசாக கற்றுறவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். முன்னாடியே வந்து கற்று தைச்சிட்டு இருந்தாலும் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம ஸ்டிச்சிங்கே வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். பாருங்கள், இது வரைக்கும் டேப்பே வச்சு எதுவும் வைக்கல, டேப்பும் வைக்கல, அளவு ப்ளவுஸும் வச்சு நம்ம பார்க்கல, அப்படி அப்படியே தைச்சிட்டோம். இப்போ வந்து ஃபைனலாக வந்து இடுப்பளவு கையளவு எடுத்துப்போம், அப்புறமேட்டு இடுப்பளவு எடுத்துப்போம். ஏன்னா வந்து நம்ம கட்டிங்லேயே வந்து எல்லாமே வந்து அளவு ப்ளவுஸ்லேயே வச்சதால பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம எதுவும் செக் பண்ண தேவையில்ல. ஸ்லீவ் அளவும் இடுப்பு அளவு மட்டும்தான் நம்ம செக் பண்ணுவோம். அது பார்த்துக்குங்க. எப்போவுமே அக்கலாண்டு வந்து ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்ருப்போம், அந்த ஒன் இன்ச்சு மட்டும்தான் பிடிக்கணும். எக்ஸ்ட்ரா வந்து பிடிக்காதீங்க. நேற்று வந்து அஞ்சு ஜா அஞ்சு ப்ளவுஸ் கட் பண்ணோம்ல, அதில் தான் ஒரு வீடியோ தான் இது. லைவ் போட்டிருந்தோம். அந்த இந்த ப்ளவுஸுடைய வீடியோ லைவ் போட்டேன் நான், கட் கட்டிங்கு அந்த வீடியோ தான் இப்போ போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு என்னால் எவ்வளோ ஈஸியாக வந்து சொல்லித்தர முடியுமோ அவ்வளோ ஈஸியாக வந்து உங்களுக்கு நான் சொல்லி தந்துட்டுருக்கேன். நம்ம அதே போல் ஸ்டிச்சிங் பண்ணக்குள்ளே எந்த ஜாயிண்ட்டுமே இருக்காது பாருங்கள். ஒரு நூல் கட்டானா கூட வந்து பிரித்து தான் தைப்போம்.
நம்ம வீடியோ வந்து ஒரு ஜாயிண்ட் கூட இருக்காது. ஜாயிண்ட் வந்து ஒரு நூல் கூட ஜாயிண்ட் விடாதீங்க. எங்கேயுமே வந்து ஜாயிண்ட் போடாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து எங்கேயுமே வந்து நூல் விடாதீங்க. பாருங்கள், அப்பப்பே கட் பண்ணிவிடுவோம் நான் நூல். நம்ம ஃபினிஷிங் எப்பவுமே நம்ம என்னை பார்த்து நீங்கள் வேலை கற்றுக்கிறீங்க அப்படின்னா ஃபினிஷிங் வந்து நல்லா ஃபினிஷிங் நல்லா பண்ணுங்கள். நூலை வந்து அப்பப்பே கட் பண்ணி பண்ணுங்கள். சோம்பேறித்தனம் படாதீங்க. நூல் கட் பண்ணுறதுல வந்து எப்போவுமே வந்து சோம்பேறித்தனம் படாதீங்க. அப்பப்பே நூல் கட் பண்ணுறேங்க. நான் பாருங்கள், மூணு தையல் போட்டு கூட நூல் கட் பண்ணலாம். இருந்தாலும் அப்பப்பே ஒரு ஒரு நூல் வந்து அப்பப்பே கட் பண்ணுங்க. ஏன்னா பிசுறு இருந்தாலும் அப்பப்பே கட் பண்ணிருவேன், நூல் இருந்தாலும் அப்பப்பே கட் பண்ணிருவேன். அதை ஃபாலோ பண்ணிங்க. எப்பயுமே வந்து நூலை வந்து எக்ஸ்ட்ரா விடாதீங்க. ஒட்டை நூலை வந்து கட் பண்ணிவிடுங்க. ஜாயிண்ட் மேக்ஸிமம் உள்ளெல்லாம் வந்து ஜாயின் போட்டுக்கலாம். மேலே வந்து எப்போவுமே வந்து ஜாயின் போடாதீங்க. மேல் பக்கம் இருக்கிற பீஸ் வந்து எப்போவுமே ஜாயின் போடாமல் தைங்க. ஓகே நண்பர்களே, தச்சு முடிச்சாச்சு. என்னால் உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக சொல்லித்தர முடியுமோ அவ்வளோ ஈஸியாக வந்து சொல்லி தந்துட்டுருக்கேன். ஓகே பாய் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay bye.